ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் நலமடையும் யோவான் மூன்று நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்துக் கொள்வேன் அப்போது நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள் பிரிவின் நூலிடை இடைவெளியில்தான் அன்பின் அடர்த்தி புரியும் இதய பரப்பில் பதியமாகி போனவர்கள் உடனிருக்க வேண்டுமென்றே இதயம் ஏங்கும் நம்மை சுற்றி இருக்கும் உறவுகளும் நமக்காக இருக்கும் நட்புகளுமே வாழ்வை பெரும்பாலும் உயிரோட்டமாக இயக்கிக் கொண்டிருக்கிறது இருந்தாலும் மொத்தையாய்த்தான் இருக்கும் நிலையை மாற்றி ஒத்தையாயிருந்தாலும் ஒன்றாய் இருக்கும் மனநிலையை உருவாக்கி வாழ்வை நன்றாய் அமைத்துக் கொள்வோம் மனித உறவே கடவுளின் அன்பை புரிந்து கொள்ள வாயிலாக இருக்கிறது அந்த வாயிலின் வழியாய் விண்ணக வீட்டை அடைய கடவுளின் உறவில் தங்கி வாழ வேண்டும் கடவுள் இருக்கும் இடத்தில் நாமும் இருக்க கடவுளுக்கு மிகவும் விருப்பம் நமக்கான அந்த இடத்தை நமதாக்கிக் கொள்ள நம்மில் விருப்பம் கொள்ளும் கடவுளை நாமும் அணுகி செல்வோம் ஜபம் இயேசுவே உறவின் மேன்மையை உணர்ந்து உண்மையான அன்பால் சகோதர உறவால் ஒற்றுமையை கட்டி எழுப்ப என்னையும் கருவியாக்கும் அமேன் சர்வேஸ்ரா சுவாமி மனுஷ சயனத்தால் இழைப்பார ராத்திரிக்காலம் கட்டளையிட்டு அருளினீரே உமக்கே கடவுள் இன்று எனக்கு செய்த சகல உபகாரங்களுக்கும் உமக்கு செய்து என்னால் செய்யப்பட்ட பாவங்களையெல்லாம் பொறுத்தருள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறேன் அவைகள் தேவரீருடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மைத்தனத்திற்கும் விரோதமாய் இருக்கிறதினாலே முழுவதும் அவைகளை வெறுக்கிறேன் இந்த ராத்திரியிலே திடீர் மரணத்திலும் துர்க்கனவு முதலான பஸ்தாசின் சோதனைகளாலும் அடியனுக்கு மோசம் வரவட்டாமல் காத்துக்கொள்ளும் என் கோவில் மரண வேளையிலே இஷ்டப்பட்டு உமது சிலுவையை ஆவலோடு தழுவி உயிர்விடவும் உமது ராஜ்ஜியத்தில் உம்மோடே நிரந்தரம் அடியேர் இழைப்பாரவும் திருமையடை ஆமே மட்டில்லாத தையை சுரூபியா இருக்கிற நித்திய சர்வேசரா உமக்கு மிகவும் பிரியமுள்ள திருக்குமாரன் மனோ வாக்கு கெட்டாத கொடிய வேதனை படவும் அவர் படும் வேதனையை கண்டு அவர் திருத்தாயார் சொல்லிலடங்காத வியாகுலப்படவும் எங்கள் பாவம் காரணமாக நாங்கள் பாவத்தின் அகோரத்தைக் கண்டு அஞ்சி நடுங்கி மனஸ்தாபப்படவும் இனி ஒரு நாளும் பாவத்தை செய்யாதிருக்கவும் செய்த பாவத்திற்கு தவசு செய்யவும் எங்கள் மேல் உமக்கு உள்ள மட்டில்லாத சிநேகத்துக்கு எங்களால் ஆன மட்டும் இவ்வுலகில் உம்மை நேசிக்கவும் நித்தியத்தில் இடைவிடாமல் நேசித்து வரவும் உமது சிநேகம் சகல மனிதர் இருதயத்திலும் பற்றி எறியவும் அக்கியானம் குறையவும் சத்திய வேதம் பரவவும் சத்திய ராஜாக்கள் தங்களுக்குள்ளே சமாதானமாயிருக்கவும் திருச்சபையை விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப அதில் பிரவேசிக்கவும் அர்திஷ்ட பாப்பு நினைத்த தர்ம காரியங்கள் ஜெயமாகவும் பஞ்சம் படை நோய்கள் நீங்கவும் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படுகிற ஆத்மாக்கள் அவதி குறையவும் நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டுமென்று தேவரீர் இருக்கிறீரோ அவர்கள் எல்லாரும் உமது விசேஷ நன்மையை கை கொள்ளவும் உமது திருக்குமாரன் எங்களுக்காக சிந்தின விலைமதியா திரு ரத்தத்தையும் அவர் திருத்தாயார் அனுபவித்த தொல்லிலடங்காத வியாகுலத்தையும் சிலுவையின் பேரடைந்த அர்த்திஸ்டவர்களுடைய வேண்டுதலையும் குறித்து அடியார்கள் கேட்கிற மன்றாட்டுகளுக்கு இறங்கி இருபை செய்திருட வேண்டுமென்று தேவரீரை இறந்து மன்றாடி கொள்ளுகிறோம் இடைவிடாமல் துதிக்கப்பட தகுதியுள்ளதுமாய் மிகுந்த மதுரமுள்ள பூசிதமாயிருக்கிற பரமதேவிய நற்கருணைக்கே அனவரத காலமும் முடியாத ஆராதனையும் துதியும் தோத்திரமும் உண்டாக கடவுது ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்து எப்பொழுதும் பரிசுத்த கண்ணியமாய் எமது ஆண்டவளுமாய் கொண்டாடப்பட்டவளுமாயிருக்கிற இருக்கிற அர்த்திஷ்ட தேவ மாதாவினுடைய அமலர்பவத்துக்கும் உண்டாக கடவுது சர்வேசனுடைய அர்த்திஷ்ட மாதாவி இதோ உமது சரணமாக ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு நீர் பாராமுகமாய் இராதேயும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாய் இருக்கிற நித்திய கன்னிகையே தகல ஆபாத்துகளிலிருந்து எங்களை தற்காத்துக் கொள்ளும் தேவ பிரசாதத்தின் தாயே இரக்கமுள்ள மாதாவே அர்ஜிஸ்ட மாதாவே எங்கள் மாற்றானுடைய சோதனையிலும் மரண நேரத்திலும் உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும் எங்களை காக்கவும் ஆளவும் கை கொண்டு நடத்தவும் வேண்டுமென்று உமது திருப்பாதத்தை முத்தி செய்து மன்றாடுகிறேன்